இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். சில நாட்களுக்கு முன்பாக சாயர்புரத்திலிருந்து ஒரு தம்பி எனக்கு இந்த புகைப்படத்தை அனுப்பி, அண்ணே நீங்க எனக்கு ஆதரவா பேசணும்னு சொல்லி என்ன பண்ணாங்க சொன்னாங்க. ரொம்ப விரும்பி கேட்டுக்கிட்டாங்க. ஸோ இதை பார்த்த உடனே எனக்கு ஒரு நல்ல ஒரு டைலாக் தான் ஞாபகம் வந்துச்சு. பேசாம பருத்தி முட்டை குடோன்ல இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. எதற்காக நான் இதை சொல்றேன் அப்படின்னா, நான் எதற்காக வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் வலைதளத்தில் பேச ஆரம்பித்தேன் என்றால், அணிகள் என்பதே இருக்கக்கூடாது. அணி என்பதே இந்த திருமண்டலத்துக்கு பிடித்த ஒரு சனி. சோ இதை வந்து எப்படியாவது நீக்க வேண்டும் என்பதற்காக தான் நான் பேச ஆரம்பிச்சேன். ஆனா தம்பி வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் போல ஆஹ் என்ன என்ன பண்றாரு, தப்பா நினைச்சிட்டாரு போல இருக்கு. அதாவது கடந்த நம்ம முள்ளுராஜா டீமை வந்து நம்ம வந்து திட்டி திட்டி போட்ட உடனே அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, அப்ப அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு அணி அதுக்கு ஆதரவாக பேசுறாரு நினைச்சிட்டாரு. முற்றிலுமாக அது தவறானது கிடையாது. இப்பொழுதும் பாத்தீங்கன்னா நான் அதை பகிங்கரமாக மறுக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, நமது முள்ளுராஜா சாரை வந்து நான் பார்க்கும் பொழுது அவர் சொன்ன ஒரு வார்த்தை இன்றைக்கும் பாத்தீங்கன்னா கல்வெட்டில் எழுதியது போல எனது இருதயத்தில் வந்து அப்படியே அழகாக பதிந்திருக்குது. அவன் என்ன சொன்னார் அப்படின்னா, நாங்க என்ன புதுசாவா தப்பு பண்றோம், அவங்க பண்ணாத தப்பையா நாங்க பண்ணிட்டோம், அவங்க பண்ணதான் நாங்களும் பண்றோம் அப்படின்னு சொன்னாரு. அப்ப நான் சொன்னது அதுதான், அவங்க தப்பு பண்ணனாலதான் ஆண்டவர் என்ன பண்ணாரு, அவங்கள வந்து தள்ளி விட்டு உங்களை என்ன பண்ணாரு, பதவிக்கு கொண்டு வந்தாங்க. நீங்களும் அதே தப்பு பண்ணீங்கன்னா பிறகு எதுக்கு என்ன பண்ணும், நீங்க எப்படி மாற்றாக மாறுவீர்கள்னு சொல்லி தான் நான் கேட்டேன். அப்பதான் அண்ணன் சொன்னாங்க, அப்ப நீர் என்ன பண்ணும், இப்படி பேசுறதுனால நீங்க எலெக்ஷனுக்கு என்ன பண்ணும், இறங்கி என்ன பண்ணும், வேலை செய்யுங்க, ஒரு புது டீமை கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. கர்த்தருடைய பெரிதான கிருபையினால வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு அந்த மாற்றம் வந்து கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு வகையில வந்து பாத்தீங்கன்னா மாற்றத்தை தேடி மக்கள் வந்து கொண்டிருக்கின்றனர். சரி, அப்போ இந்த அணிகளை குறித்து நான் ஏன் பேசுறது இல்லை அப்படின்னா, இந்த திருமண்டலமானது யாருக்கும் சொந்தமானதல்ல, தியாகத்தோடு நமது மிஷினரிகள் உருவாக்கியது. இங்க வந்து பாத்தீங்கன்னா அனைவருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும், அனைவருக்கும் சம உரிமை இருக்க வேண்டும், யார் தனிநபர்களும் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஆதிக்கம் செலுத்தக்கூடாது அப்படிங்கிறதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து தொடர்ந்து நான் வலைதளத்துல பேசிட்டு இருக்கேன். தம்பி அனுப்பி அந்த படத்தை பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் வந்து ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் கொஞ்சம் நகைச்சுவையாக தான் இருந்தது. இப்போ அதுல போட்டிருக்க பாத்தீங்கன்னா மேல இருக்கிற ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா சாயர்புரத்தின் முக்கியமான ஆஹ் மண்ணின் மைந்தர்கள். அவர்கள் வெளிநாட்டு மனிதர்களாக இருந்தாலும் இன்றும் கொண்டாடப்படுகிறவர்கள். ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தனது வாழ்நாள் முழுவதையுமே பாத்தீங்கன்னா இந்த மண்ணுக்காக அர்ப்பணித்த போப் ஐயர் அவர்கள். அடுத்தவர் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது ஏக்கரை வந்து பாத்தீங்கன்னா இந்த ஊருக்காக தானமாக வாரி வழங்கிய சாயர் அவர்கள். அவர் பேரெல்லாம் பாத்தீங்கன்னா சாயர்புரம்னு சொல்லி இருக்குது. இவர்கள் இருவரையும் வந்து பாத்தீங்கன்னா புகைப்படத்தில் நீங்கள் வைத்திருப்பது நூற்றுக்கு நூறு சரியானது. அதற்கு பிறகு மூணு பேர் என்ன பண்ணிருக்கீங்க, கீழே உங்களுடைய கேண்டிடேட் போட்டிருக்கீங்க, அதுவும் சரியானது. ஆனா உங்க ஆலய கோபுரத்தின் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இருவரும் வச்சிருக்கீங்களே, இவர்கள் யார்?
இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து எதிரிகள் அல்ல, இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு விரோதிகளும் அல்ல. ஆனாலும் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இங்க எழும்புகிறது. காரணம் என்னன்னா, ஆஹ் அண்ணன் எஸ்டிகே ராஜனாக இருக்கட்டும், ஆஹ் அருகாமையில் இருக்கின்ற அண்ணன் ஜெபாவா இருக்கட்டும், இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அணியின் தலைவர்களாக தங்களை பறைசாற்றிக் கொள்கிறவர்கள் எப்பொழுது உங்கள் ஊருக்கு படையெடுத்து வருகின்றனர்? தேர்தல் சமயத்தில் மட்டும் வாக்குக்காக வருகின்றனர். அதற்கு பிறகு உங்கள் மண்ணின் தேவைக்காக நீங்கள் வருடம் முழுவதும் திருமண்டலத்தை அலுவலகத்தை நோக்கி, தூத்துக்குடியை நோக்கி நீங்கள் படையெடுத்து செல்ல வேண்டும். அதற்கு பிறகு அவர்கள் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது மனசு வச்சு என்ன பண்ணுவாங்க, உங்க மண்ணுக்கு உங்க ஊருக்கு செய்வாங்களே தவிர மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் எப்பொழுதும் போல வந்து பாத்தீங்கன்னா உங்கள் மண்ணுக்காக எதுவும் செய்வதில்லை. அதுபோல நீங்கள் வந்து ஒரு அணியை தாங்கி பிடிக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு எதிராகவும் ஒரு அணி என்ன பண்ணுவாங்க, அவர்களுடைய தலைவர்கள் போட்டு போட்டோ போட்டு என்ன பண்ணுவாங்க, வருவாங்க. இங்கேயே பிரச்சனை ஆரம்பிச்சிருது. அதற்கு பிறகு ஒருவேளை நீங்கள் வெற்றி பெற்றாலும் எதிர் அணியினர் உங்களுக்கு எதிராக வேலை செய்து கொண்டே இருப்பார்கள். ஒருவேளை தோற்று போனால் நீங்கள் நினைக்கின்ற எந்த நற்செயலும் அங்கு கிடைக்காது. சோ அதனாலதான் நான் சொல்றேன்னா, ஒரே ஊருக்குள் இருந்து இரண்டு அணியாக பிரிந்து நிற்காதீர்கள். சமாதானமாக என்ன பண்ணுங்க, நீங்க உங்களுடைய அஹ், தலைவர்களை உங்கள் ஊரில் இருந்து தேர்ந்தெடுங்கள் என்று நான் சொல்றேன். இது வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலை உங்கள் ஊருக்கு உருவாக்கும். எந்த நன்மைகளும் நடக்காது. நான் சாயர்புரத்துல உள்ள வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் நடக்குது. உங்க ஊர்ல இருந்து என்ன பண்ணீங்க, நீங்க ஒரு நன்மை நடக்கும் பொழுது அஹ், சில தவறான தகவல்களை மேலே கொடுக்கும் பொழுது அந்த நன்மைகள் வந்து ஊருக்கு வருவது தடைபடுகிறது. சோ இதை வந்து சாயர்புரத்தில் மட்டுமல்ல அனைத்து ஊர்களிலும் நிறுத்த வேண்டும் என்றால் இந்த அணிகளின் பின்னால் நீங்கள் செல்வதை உடனடியாக நிறுத்த வேண்டும். அப்படி நிறுத்துவதால் மட்டும்தான் உங்க ஊருக்கு நன்மை கிடைக்குமே தவிர மற்றபடி உங்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்காது. கண்டிப்பாக தேர்தலில் மட்டுமல்ல, அது முடிந்த பிறகும் பாத்தீங்கன்னா உங்களுக்குள் அந்த எதிர்ப்பு இருந்து கொண்டே இருக்கும். எந்த நன்மையும் உங்கள் ஊருக்கு வந்து சேராது. ஒரு அணியினரின் புகைப்படத்தை நீங்கள் இப்படி போட்டு தேர்தலில் நிற்கும் பொழுது உங்களை அறியாமலே அந்த அணியினருக்கு நீங்கள் அடிமையாகி போகிறீர்கள். அப்ப என்ன பண்ணுவாங்க, அவங்களே முடிவு பண்ணிடுவாங்க, நமக்கு ஒரு சிறந்த அடிமை சிக்கிக்கிச்சு, என்ன கேட்டாலும் என்ன பண்ணும் செய்யும், நமக்கு அந்த ஊருக்கு என்ன பண்ணணும் செய்ய வேண்டியதில்ல, நம்ம ஆட்கள் எங்க போக மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்கள வச்சு செய்வாங்க, ஏறி மிதிப்பாங்க. நீங்க என்ன பண்ண முடியாது, கடைசி வரைக்கும் தலை நிமிரவே முடியாது. அந்த அணி அப்படிங்கிறதுல என்ன பண்ணுவோம், என்ன பண்றது, தப்பு பண்றாங்க, ஆனால் நம்ம ஆட்களா இருக்காங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுதான், வாய் மூடி மௌனமாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர மற்றபடி எதிர்த்து உங்களால் குரல் கொடுக்க முடியாது. அது மட்டுமல்ல, தற்பொழுது நீங்கள் புகைப்படமாக வெளியிட்டிருக்கின்ற உங்களுடைய வேட்பாளர்கள் தொடர்ந்து இந்த அணியில் தான் டிராவல் பண்ணுவாங்கிறது தெரியாது. இதுக்கு முன்னால என்ன பண்ணிருக்கலாம், ஒருவேளை மாற்று அணியில இருந்திருக்கலாம். ஒருவேளை நாளை வந்து பாத்தீங்கன்னா மேல வந்து ஏத்த டீம் வந்து ஸ்ட்ராங்கா வருது, அவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்தா நமக்கு என்ன பண்ணும், நல்லது கிடைக்கும், நல்ல பதவி கிடைக்கும், நன்மைகள் கிடைக்கும்னு நினைக்கும் போது இதே மக்கள் என்ன பண்றாங்க, மற்ற அணியினருக்கு மாறுகிறாங்க. அதற்கு பிறகு எதுக்காக நீங்க வந்து இந்த அணி அப்படிங்கிறத என்ன பண்றீங்க, தூக்கு பிடிக்கிறீங்க அப்படிங்கறது என்னுடைய கேள்வி. நீங்கள் என்ன செய்தீர்கள், என்ன செய்ய போகிறீர்கள் இந்த ஊருக்கு, அதை சொல்லி நீங்கள் ஓட்டு கேளுங்கள். நீங்கள் அதற்கு பிறகு ஒரு டிமாண்ட் பண்ணுங்க. குறைந்தபட்ச ஒரு செயல் திட்டத்தை போட்டு எங்கள் ஊருக்கு என்னென்ன விஷயங்கள் வேணும், இந்த மாதிரி ஒரு ஆயர் வேணும், இந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்துக்கு இந்த நன்மைகள் வேணும், இது போல என்ன பண்ணக்கூடாது, டிரான்ஸ்பர் வந்து அப்போ போடக்கூடாது. அது போல சில கண்டிஷன்ஸ் நீங்க அப்ளை பண்ணும்போது நீங்கள் வெற்றி பெற்ற பிறகு உங்களை தேடி என்ன பண்ணுவாங்க, அந்த அணியினர் வருவாங்க. அதற்கு பிறகு என்ன பண்ணுங்க, நீங்க அப்பவும் அணிக்கு போகாதீங்க. உங்களுடைய ஊரின் சார்பாக ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக என்ன பண்ணுங்க, அது எந்த அணியினாலும் வந்து போட்டோம், மேல வந்து பாத்தீங்கன்னா அது எந்த அணியாக வேண்டாலும் இருந்து போட்டோம், நீங்க வந்து முதலாவது அடிமையாகி உங்களுடைய உரிமைகளை விட்டு கொடுக்காதீர்கள் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான விண்ணப்பம். எனவே இது போன்ற ஒரு செயலுக்கு நான் ஒருபோதும் ஆதரவு கொடுக்க மாட்டேன். யாரும் ஆதரவும் கொடுக்க கூடாது என்பது என்னுடைய அபிப்பிராயம் மட்டுமல்ல, என்னுடைய அன்பான வேண்டுகோள். இப்படி நீங்க செய்துதான் என்ன பண்றது, மேல இருந்து கீழே வரைக்கும் இன்னைக்கு என்ன பண்ணுது, அனைத்து ஊர்களும் அனைத்து சபைகளும் சேகரங்களும் இரண்டு அணியினராக பிரிந்து கிடந்து எல்லா நன்மைகளுக்கும் தடையாக இருக்கிறார்கள். தயவு செய்து இந்த தேர்தலில் அந்த செயலை செய்யாதீர்கள். அது நிச்சயமாக உங்கள் ஊருக்கு நன்மையை கொண்டு வராது, அதற்கு பதிலாக தீமையை தான் கொண்டு வரும். ஆயர் முதல் அனைவரும் இரண்டு அணியினராக மாறி சண்டையிட்டுக் கொள்வதற்கும் சமாதானம் அங்கு குறைவதற்கும் ஏதுவாகத்தான் அமையும். இந்த செயலை தயவு செய்து ஒருபோதும் செய்யாதீர்கள். நானும் எந்த அணியினருக்கும் ஆதரவானவன் அல்ல. ஆனால் தற்பொழுது இருக்கின்ற இந்த கிரவுண்ட் ரிப்போர்ட், கள நிலவரம் என்ன அப்படிங்கிறத நான் கண்டிப்பா என்ன பண்ணுவேன், சொல்வது எனக்கு வந்து பாத்தீங்கன்னா உரிமை உண்டு, அதை நாம் கண்டிப்பாக சொல்ல வேண்டும். தற்போது இருக்கின்ற சூழ்நிலையில் பாத்தீங்கன்னா தேர்தல் ஆஹ் வருகின்றது. இந்த தேர்தலில நிச்சயமாக எஸ் டி கே ராஜன் அவர்களுடைய அணிதான் வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. காரணம் எதற்காக அப்படின்னா, கடந்த தேர்தலில் முன்னாள் நிர்வாகத்தினர் டிஎஸ்எஃப் அணியில இருந்த பலர் என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கு வெளியில வந்துட்டாங்க. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆதரவு இல்லை. அதனாலதான் பாத்தீங்கன்னா அவர்கள் எப்படியாவது சினாடை பிடிச்சாவது இங்க வந்து என்ன பண்ணும், நீதிபதி அவர்களை ஏதாவது குழப்பி எம்பன குட்டையில மீன் பிடிக்கிற மாதிரி ஏதாவது பிடிச்சு ஜெயிச்சிடலாம் நினைக்காங்க. அது ஒருபோதும் நடக்காது. ஆனாலும் இப்போது வெற்றி பெற முனைப்பில் இருக்கின்ற, வெற்றி பெறுவதற்கான ரேஸில் முதலில் இருக்கின்ற எஸ் டி கே ராஜன் அணியினர் வந்து பாத்தீங்கன்னா இது போன்று ஒரு அசுரமான வெற்றி பெறக்கூடாது என்பதுதான் என்னை போன்றவர்களுக்கு, என்னை ஆதரிக்கிறவர்களுக்குமான ஒரு கருத்தாக உள்ளது. காரணம் என்ன அப்படின்னா, இவர் நிர்வாகத்தில் இருந்த இவங்களும் பாத்தீங்கன்னா ஏராளமான தவறு பண்ணியிருக்காங்க. ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா எஸ் டி கே ராஜன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் ஹேண்டா இருந்தாலும் தவறுகள் செய்யவில்லை என்றாலும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் செய்த தவறுகள் ஏராளமாக கொட்டி கிடக்கிறது. அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவர்கள் செய்த தவறு தான் டிஎஸ்எஃப் அணியினர் வந்து பாத்தீங்கன்னா குறுகிய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு என்ன பண்ணிருக்கு வந்திருக்குது. குறிப்பாக கடந்த தேர்தலில் லே செயலராக நின்ற அண்ணன் மேல வந்து பாத்தீங்கன்னா ஏராளமான குற்றச்சாட்டுகள் ஆயர்கள் மத்தியில இன்றைக்கும் இருக்கு. ஒருவேளை அவங்க வந்தாலும் இவர்களை விட அதிகமாக தவறுகள் செய்வார்கள் என்பதுதான் அனைவருடைய அபிப்பிராயமாக இருக்கு. எனவே கண்மூடித்தனமாக அவரை யாரும் ஆதரிக்க மாட்டார்கள். இவர்களும் பாத்தீங்கன்னா போராடிதான் வெற்றி பெற வேண்டியிருக்கும். அது மட்டுமல்ல, சின்னாடுலும் பாத்தீங்கன்னா எஸ் டி கே ராஜன் அண்ணன் அவர்களுடைய அணிக்கு வந்து ஆதரவு கிடைக்காது. காரணம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாடரேட்டர் எலெக்ஷன்ல டி எஸ் ஜெயசிங் அவர்கள் ஆதரவு கேட்டும் எஸ் டி கே ராஜன் அணியினர் வந்து கொடுக்காத காரணத்தினால அவங்களும் என்ன பண்ணுவாங்க, எப்படியாவது இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சினாடு மூலமா என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா இவர்களுக்கு கொடுக்கின்ற இள இடைஞ்சல் எதிர் அணியினருக்கு சாதகமாக மாறும் என்று ஏதாவது பிரயத்தனங்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். அதற்கு இடம் கொடுக்காமல் என்னை பொறுத்தவரை எஸ் டி கே ராஜன் அண்ணன் அவர்கள் வந்து பரந்த மனதோடு சில முடிவுகளை கண்டிப்பாக எடுக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். நான் சொன்னது போல பாத்தீங்கன்னா ஏராளமான டிஎஸ்எஃப் அணியில் இருந்த அதிருப்தியாளர்கள் இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போது இருக்கின்ற அந்த எஸ் டி கே ராஜன் அண்ணன் அணியில வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஆதரித்து இங்க வரமாட்டாங்க. அதே சமயத்தில் எஸ் டி கே ராஜன் அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா திறந்த மனதோடு ஒரு காமராஜரை போல இளைஞர்களுக்கும் புதியவர்களுக்கும் பதவி கொடுக்க வேண்டும் என்று வழி விட்டு சென்றால், அதாவது ஒரு கிங் மேக்கர் மாதிரி ஒரு லீடராக மாறினால் புதிய வாய்ப்புகள், புதிய பதவிகள் புதிய நபர்களுக்கு கொடுத்தால் நிச்சயமாக வரவேற்கத்தக்கதாக இருக்கும். அது மட்டுமல்ல, அவரிடம் இருக்கின்ற இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் செய்த எல்லா விதமான தவறுகள் இன்று வந்து பாத்தீங்கன்னா களத்தில் என்ன பண்ணுது பேசப்பட்டு வருகிறது. பழிவாங்குதல் செயல் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக எஸ் டி கே ராஜன் அண்ணன் அவருடைய அணியிலும் நடந்திருக்குது. இதற்கு காரணம் அவங்களே என்ன பண்றாங்க, சரி நம்ம அணிக்கு என்ன பண்ணிருக்காங்க, ஆதரவு கொடுத்துருக்காங்க, அவங்க செய்யணும்னு நினைக்கிறத என்ன பண்ணுவோம், செய்யட்டும், அப்பதான் என்ன பண்ணுவாங்க, தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுப்பான்னு நினைக்காங்க. நிச்சயமாக தவறு செய்கிறவர்கள் மட்டும் தவறானவர்களாக இருக்க முடியாது, அதற்கு ஆதரவு கொடுப்பவர்களும் நிச்சயமாக தவறு இழைத்தவர்களாகவே கருத வேண்டும். அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் சாத்தான்குளத்துல ஒருத்தர், நாசரேத்துல ஒருத்தர், தூத்துக்குடியில ஒருத்தர், அது போல பாத்தீங்கன்னா ஆஹ் முன்னாள் ஆஹ் லேசலுக்கு போட்டிட்டான்னு இவர்கள் எல்லார் மேலேயும் பாத்தீங்கன்னா அதாவது ஊழல் குற்றச்சாட்டு என்பதை விட அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி ஆஹ் மற்ற மக்களை என்ன பண்றது நசுக்குதல், அது போல அதிகாரத்தை தவறாக படுத்தி தங்களுக்கு ஆதாயத்தை தேடிக்கொள்ளுதல் போன்ற பல குற்றச்சாட்டுகள் இருப்பதால ராஜன் அவர்கள் பாத்தீங்கன்னா தெளிவாக திடமான ஒரு முடிவை இந்த தேர்தல் நீங்க கண்டிப்பாக எடுக்க வேண்டும். அப்படி எடுத்தால் மட்டும்தான் பாத்தீங்கன்னா ஒருவேளை நீங்கள் வந்து லே செக்ரட்டரியா நான் இருக்கணும், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு வாய்ப்பு வேணும்னு சொன்னா லே செக்ரட்டரி மட்டும் எடுத்துக்கொண்டு மற்ற அனைத்து பதவிகளையும் ஸ்டாண்டிங் கமிட்டி செக்ரட்டரி, அது போல பாத்தீங்கன்னா மேனேஜர், ட்ரெஷரர், அது போன்ற அனைத்து பதவிகளையும் முக்கியமான பதவிகளையும் புதியவர்களுக்கு என்ன பண்ணும், அதுல வந்து தவறு நடக்காது என்று சொல்லுகின்ற நபர்களை, அது எந்த அணியினராக இருந்தாலும் சரிதான், மாற்று அணியிலிருந்து வருகிறவர்களுக்கு நீங்க என்ன பண்ணணும், கொடுக்கணும். அப்படி கொடுத்தால் மட்டும் கண்டிப்பாக நீங்க என்ன பண்ண முடியும், ஒரு அசூர வெற்றியை பெற முடியும். அது மட்டுமல்ல, தேர்தலுக்கு பிறகு நீங்கள் வெற்றி வாய்ப்பை பெற்று பதவியில் வந்தாலும் தவறுகள் எங்கும் நடக்காது. நிச்சயமாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் ராஜன் அண்ணன் அவருடைய பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா பொற்காலமாக இருந்தது என்று ஒரு வரலாற்று நிகழ்வை நீங்கள் என்ன பண்ணலாம், ஏற்படுத்தலாம். முடிவெடுக்க வேண்டியது அண்ணன் ராஜன் அவர்கள் கையில தான் இருக்குது. இப்ப நானும் தெளிவாக சொல்லிவிட்டேன், மாற்றத்துக்கான மனிதர்களுக்கு மட்டும் தான் நான் ஆதரவு கொடுப்பேன். அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா வர வேண்டும். கண்டிப்பாக அவர்களை கொண்டு வர வேண்டியது காலத்தின் கட்டாயம். அதற்காக தான் ஒன்றரை வருடமாக நான் வந்து போராடி கொண்டிருக்கிறேன். தற்பொழுதும் வலைத்தளங்களில் நம்ம பேசிட்டு இருக்கேன். நான் யாருக்கும் பகிரங்கமாக ஆதரவு கொடுக்கவில்லை. ஆனால் முன்னாள் நிர்வாகம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னால் இருந்த டிஎஸ்எஃப் நிர்வாகம் ஏராளமான தவறு இழைத்திருக்கிறார்கள், ஊழல்கள் செய்திருக்கிறார்கள். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா வன்முறையை ஆயுதமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வரவே கூடாது, வரவே முடியாது. ஆனால் எஸ் டி கே ராஜன் அவர்கள் வந்தாலும் நிச்சயமாக அந்த ஆட்சி ஒரு நல்லாட்சியாக இருக்க வேண்டும் என்றால் நான் சொல்வதை போல புதிய நபர்களை பதவியில் கொண்டு வந்து, அதாவது அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வருவது பதவிக்காகவோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் கொடுக்கின்ற மற்ற விஷயங்களுக்காக வரவில்லை, மாற்றத்துக்காக வருகின்ற நபர்கள். சீனியாரிட்டி லிஸ்ட் எல்லாமே வந்து ஓப்பனா இருக்கணும். கம்ப்யூட்டர்ல என்ன பண்ணணும், அதை கண்டிப்பா ஏத்தணும். ஆஹ் முறைப்படி பணம் வாங்காமல் அனைவருக்கும் என்ன பண்ணணும், ஆஹ் கண்டிப்பாக வேலையை கொடுக்க வேண்டும். அதுபோல ஆயர்களுக்கு சரியான என்ன பண்ணணும், ஆஹ் பதவி உயர்வா இருக்கட்டும், பணி நியமனமா இருக்கட்டும், சீனியாரிட்டி கண்டிப்பா மெயின்டைன் பண்ணணும். இது போன்ற சீர்திருத்த திட்டங்களை அண்ணன் எஸ் டி கே ராஜன் அவர்கள் முன்வைத்தால் நிச்சயமாக அனைத்து தரப்பினரும் அவருக்கு ஆதரவு கொடுப்பார்கள். நிச்சயமாக ஒரு நல்லாட்சி இங்கு மலரும். ஒரு ஒன்றரை வருடம் இருந்தாலும் நிச்சயமாக அது பொற்காலமாக அமையும். அந்த காலத்திற்கு அந்த அணிக்கு தான் நான் ஆதரவு கொடுப்பேன். நிச்சயமாக ஆவியானவரும் அவர்களைத்தான் ஆதரிப்பார். அவர்கள் தான் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் வர முடியுமே தவிர மற்றபடி நீங்கள் நினைப்பது போல் இது போன்று அச்சடித்து விட்டால் நம்ம வெற்றி பெறுவோம் என்று ஒரு காலத்தும் நினைக்காதீர்கள். என்னால் வந்து பாத்தீங்கன்னா மனுஷன் வந்து முகத்தை பார்ப்பான், தேவனோ இருதயத்தை பார்ப்பார். கர்த்தர் அனைவருடைய இருதயங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக இந்த திருமண்டலத்துக்கு நல்ல ஒரு நிர்வாகத்தை கொண்டு வருவார். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.